Hello friends, welcome back our channel. இன்றைக்கி எதை பற்றின வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற ஒவ்வொரு பெண்களும் அவங்க ரெகுலர் பீரியடாக இருந்தாலும் சரி, இர்ரெகுலர் பீரியடாக இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுடைய உடம்புல வர சின்ன சின்ன மாற்றங்கள் கூட நோட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் அது பீரியடுக்கான சிம்டம்ஸா இல்லை ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸான்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதில் முக்கியமாக வரக்கூடிய சிம்டம்ஸ் breast pain, அதாவது மார்பக மாற்றம். இந்த மார்பக மாற்றம் பீரியடுக்கு முன்னாடியும் வரும், ப்ரெக்னன்சிக்கு முன்னாடியும் வரும். இது எப்படி கண்டுபிடிக்கிறது? பீரியட்ஸுக்கு வர மார்பக மாற்றம் எந்த மாதிரி இருக்கும், எந்த மாதிரி வந்தால் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் எந்த மாதிரியான மார்பக மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு விதமான மார்பக மாற்றங்கள் அதில் சொல்லியிருக்கேன். அதை போய் பாருங்கள். அதோட லிங்க் அந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லைன்னா இந்த வீடியோவில் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு பீரியட் வரப்போகுதுன்னா உங்களுடைய மார்பகத்தில் எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை பிஎம்எஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது ப்ரீ மென்ஸ்ட்ருவல் சின்ட்ரோமின்னு சொல்லலாம். உங்களுக்கு பீரியடு தான் வரப்போகுதுன்னா உங்களுடைய பீரியட் டேட்டுக்கு ஒரு த்ரீ ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி தான் உங்களுடைய மார்பகத்தில் வலி இருக்கும். இந்த வலி உங்களுடைய மார்பகத்தை கனமாக கொஞ்சம் ஹெவியாக தொட்டால் கூட வலி இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் உங்களுக்கு பீரியட் ஸ்டார்ட் ஆனதுமே இந்த வலி ஒன் ஆர் டூ டேஸில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். இது நம்மளோட உடம்புல ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் குறையிறதுனால ஏற்படுது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுடைய மார்பகத்தில் ஒரு விதமான வலி இருக்கும். தொட்டாலே வலிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் எப்போவுமே போடுற உள்ளாடையை போட்டால் கூட ஒரு மாதிரி அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வலி உங்களுடைய ஹோல் ப்ரெக்னென்சிலையுமே கண்டினியூ ஆகும். ஆனால் பீரியட் வரப்போகுதுன்னா டூ டேஸ்க்கு முன்னாடி தான் வரும் இந்த வலி. பீரியட் வந்ததும் இந்த வலி காணாமல் போயிடும். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுடைய மார்பக காம்பு ரொம்ப மென்மையாக இருக்கும். அதோட மார்பக காம்பை சுற்றி இருக்கிற அந்த கருப்பு கலரில் இருக்கிற வட்டம் இன்னும் ரொம்ப அதிகமாக டார்க் கலரில் மாறும். உங்களுடைய மார்பகத்தை சுற்றி பிம்பிள் மாதிரி சின்ன சின்ன பருக்கள் வர ஆரம்பிக்கும் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா. இன்னும் சிலருக்கு implantation bleeding வரப்போ கூட இந்த breast pain இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருந்தால் உடனே பயந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஸ்ட்ரெஸ் ஆனாலே பீரியட் டேட் தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருந்தால் பீரியட் டேட் தள்ளி போனதுக்கு ஃபைவ் டு செவன் டேஸ்க்கு அப்புறம் ஒரு ப்ரெக்னென்சி கிட் கார்டு வாங்கி டெஸ்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பாசிட்டிவ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். பாய்.